ஏ ஆல், நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு கண்டிப்பா அந்த லார்ஜர் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றோம் இல்லையா, யூனிவர்ஸ், அதோட அருள் நமக்கு தேவை, அதோட சப்போர்ட் தேவை. சிம்பிளா சொல்லணும்னா நீங்க நேச்சர்னு சொல்லுங்க, இயற்கைன்னு சொல்லுங்க, பிரபஞ்சம் சொல்லுங்க, what ever. இது இல்லைன்னா நீங்க எவ்வளவுதான் முட்டி மோதினாலும் லைஃப்ல நீங்க <laughs> பண்ண முடியாது. நிறைய விஷயங்கள் நிறைய பேர் யோசிப்பாங்களே, வாழ்க்கை ஒரே போராட்டமா இருக்கு, எது சரியா பண்ணாலும் நடக்காத மாதிரியே இருக்கு. மூணு விஷயங்கள் நான் சிம்பிளா சொல்றேன், இது பேசி நிறைய பேசலாம், but short, I want keep this video short. முதல்ல ஒன்று, அடுத்தவங்களுக்கு கெடுதி நினைக்காதீங்க. யாரா இருக்கட்டும், அது உங்களுக்கு கெடுதி பண்ணாங்கன்னா நீங்க அதை ஒதுக்கிட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கை அவங்கள பார்த்துக்கும், அது அவங்க அனுபவிக்க வேண்டியது அவங்க அனுபவிப்பாங்க, விட்டுருங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு கெடுதி நினைக்காதீங்க. ரெண்டாவது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாதீங்க. நீங்க அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது உங்களுக்கே நீங்க செஞ்சுக்கிற ஒரு பெரிய தப்பு. மூணாவது, தண்ணி அடிக்காதீங்க. Because your prana Shakti goes down in a very bad way. So இந்த மூணு விஷயங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இயற்கை சப்போர்ட் பண்ணுவாங்க.